ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் கிர்ச்சாஃபின் லோவை பற்றி பார்க்க போகிறோம். இதில் விதி 1 ஏற்ற காப்பு விதி, விதி 2 சக்தி காப்பு விதி. இதில் வந்துட்டு நாங்கள் விதி 1ஐயும் பாவிச்சோம், விதி 2ஐயும் பாவிச்சு 3 சமன்பாடுகள் எடுத்து மொத்தம் 4 சமன்பாடுகள். இதுகளை வச்சு நாங்கள் தீர்க்க வேண்டி வரும். VAB plus I into R ரெண்டு வேஸ்ட் ஆக போகுது, ரெண்டுமே ப்ளஸ் தான். இதுக்கு நாங்கள் இதுக்கு வெளியில் அகத்தடை ஒன்று இருக்காமன்னு சொன்னால் இதே மாதிரி I into capital R கூட்டுப்படும். இதே போல தான் இங்கே டிஸ்சார்ஜிங் சந்தர்ப்பத்திலையும் புறத்தடை ஒன்று காணப்படுது அந்த கேபிட்டல் ஆர். அடுத்த சுற்றை பாருங்க, 3 பேட்டரிகள் தொடுக்கப்பட்டிருக்குது. இதில் ஏபிங்கிற இந்த முடிவிடம் ஒரு பூர்த்தி அடையாத முடிவிடம். இந்த ஈனுடாக வெளியாகிற மொத்த மின்னோட்டம் வந்துட்டு தான் ஐசோலேட்டட் சர்க்கியூட். ஐசோலேட்டட் சர்க்கியூட்டுண்டா இது பொதுவாக இப்போ வர பாஸ் பேப்பர்ஸில் கூடையாக கன்சிடர் பண்ணுறாங்க. பாருங்கள், இப்படி தரப்பட்ட சுற்று மாதிரி இருக்கும். அதாவது 2 சுற்றுக்கள் தனித்தனியான சுற்றுக்கள் ஒரு கம்பியால் துடுக்கப்பட்டிருக்கும்.